ராமன் தேடிய சீதை இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சீதாவோட அப்பாவுக்கு அந்த நோட்டீஸை பற்றின விஷயம் தெரிய வருது. தெரிஞ்சதுமே அவர் ரொம்ப கோவப்பட்டு சீதா கிட்ட வந்து கேட்குறாரு, ஏன் நீ என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை அப்படின்னு சொல்லி அவரோட வீட்டு டாக்குமெண்ட்டை சீதா கிட்ட கொடுத்து, இந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீ உன்னோட வீட்டை காப்பாற்றிக்கோ, நாங்கெல்லாம் வாழ்ந்து முடிச்சிட்டோம், ஆனால் உனக்கும் குழந்தைக்கும் இந்த வீடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு ரொம்ப கோவமாக அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதை பார்த்த சிரி வந்துட்டு, அப்போ இந்த வீடு என்னை விட்டு போயிடுமா அப்படின்னா ரொம்ப ஃபீல் பண்ணி பேச, அப்போது ஸ்ரீராம் சிரியை சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ சீதா ஸ்ரீராமுக்கு thanks சொல்கிறாங்க. எனக்கு அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியாது, ஆனால் நீங்கள் பண்ணிட்டீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கும், இதுக்கும் இருக்கும், don't worry அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீராம் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸ்ரீராம்காக அவரோட ஃப்ரெண்டு வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வாங்க, இந்த ஸ்ரீராம்காக தேர் ரெடியா இருக்கு, தேரோட்டியும் ரெடியா இருக்காரு அப்படின்னு கிண்டலா பேச, ஆமா நீ எதுக்காக இங்க வந்த, என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தியா, ஸ்பை வேலை பார்க்கறதுக்காக வந்தியா அப்படின்னு கேட்க, யாரு நான் ஸ்பை வேலை பார்க்கறேன்னா, அவங்க உங்களுக்கு உனக்கு யாரு, நீ எதுக்காக இங்க வந்த, நீ தான் வந்து அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்ல சிரி ரொம்ப பயந்து போய் பேசினா, அதான் எல்லாம் ஓகேவான்னு பார்க்கறதுக்காக வந்தேன், அந்த குழந்தைக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ நீ அந்த குழந்தைக்காக வரல, இந்த குழந்தைக்காக வந்திருக்க, என் ஸ்ரீராமோட மனசே குழந்தை மனசு தானே அப்படின்னு கிண்டலா பேசிட்டு இருக்காங்க. சரி சரி, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்காக தான் இங்க வந்தேன். நாம தேடிட்டு இருந்த ஃபைல்ஸ் எல்லாம் வேற ஒரு பிரான்ச்ல இருக்கு, நாம உடனே போய் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இந்த விஷயம் வந்து பார்கவிக்கு தெரிய வருது. ஸ்ரீராமும் அவங்களோட ஃப்ரெண்டும் அந்த இடத்த ரீச் பண்றதுக்கு முன்னாடியே அந்த பிரான்ச்சில் வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகி ஃபுல்லாக ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டுக்கு கால் வருது. உடனே அந்த இடத்துக்கு ரீச் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து அந்த பிரான்ச் ஃபுல்லாக பயங்கரமாக வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனால பயங்கரமே வந்து ஸ்ரீராம் அப்செட் ஆயிடுறாரு. வீட்டில் வந்து இந்த விஷயத்த சொன்னதுமே பார்கவி ஒரு நாடகம் போடுறாங்க. நீ வந்து இனிமே அந்த ஆஃபீஸ் பக்கம் நீ போகவே கூடாது, அந்த பிரான்ச்சுக்கு நீ போகவே கூடாது, நாளைக்கு நீ ஆஃபீஸ்க்கே போகாத அப்படின்னு சொல்ல, என்ன இது ஷார்ட் சர்க்கியூட் ஆகி நமக்கு அவ்வளோ பெரிய லாஸ் ஆயிருக்கு, நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அந்த பிரான்ச் பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, என்ன சித்தி நீங்கள் சொல்கிறீங்க, இந்த மாதிரி சொன்னால் எப்படி அது அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு உன்னோட உயிர் முக்கியம், அங்கே எல்லாம் சரியாகிற வரைக்கும் நீ அந்த பக்கமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாளைக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து லஞ்சுக்கு வெளியில் போகிறோம், நம்ம போய் ரொம்ப நாள் ஆகுதுல, அதனால நாம் எல்லாரும் போகிறோம், நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு எப்படி ஸ்ரீராம தடுத்து நிறுத்துறாங்க. பார்கவி ஒரு நாடகம் போட்டு அதை பண்ணிடுவாங்க. இன்னொரு பக்கம் சீதா அவங்களோட வீட்டை வந்து விற்கலான்னு முடிவு பண்றாங்க. இதை பத்தி ஸ்ரீராம் கிட்ட வந்து சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.